ரோகிணி நட்சத்திரனால ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? உங்களோட புத்திசாலி உலகத்தில் யாருமே இல்லைங்க. அடுத்தவங்களுக்கு ஐடியா கொடுத்து கொடுத்து அடுத்தவனை முன்னேறிட்டு தான் மட்டும் அப்படியே இருக்கிற லக்னம் யார் தெரியுமா? நீங்கள் தான். என்ன நீ ஒன்று சரியாக்கு இல்லை கூட்டு போ அப்படின்ற மாதிரி அப்படியே போய் சரணாகதி ஆயிடணுமா அவங்ககிட்ட. அதுக்கப்புறமா அவன் இறங்குவான் கீழே கோதால. எப்படி வந்து அர்ஜுனனுக்கு ரத சாரதியாக வந்து எல்லாரையும் அடித்து தும்சம் பண்ணார்ல. ஜெய் ஸ்ரீராம். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷப லக்ன அன்பர்களே, நண்பர்களே, ரிஷபன்னாலே எல்லாருக்கும் டக்குன்னு ஞாபகம் வரும் ராசின்ட்டு. ராசி ஃபிஃப்டி பர்சன்ட் வேலை செய்யுங்க, லக்னம் தான் நூறு பர்சன்ட் வேலை செய்யுங்க. ஏன்னா லக்னம் தான் நீங்கள் ஜாதகர். எனக்கு ராசி தான் தெரியும், லக்னம் தெரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே இருக்க நம்ம நம்பர் இருக்கு இல்லையா, இதுக்கு உங்களுடைய ஜாதக புக்கு இருந்தால் அதை ஃபோட்டோ எடுத்து ஜாதக கட்டத்தை ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. உங்களுடைய லக்னம் எதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய பேக் அண்ட் டீம் வந்து உங்களுக்கு லக்னம் லக்ன நட்சத்திரம் எதுன்றதை சப்போர்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? இல்லைங்க எனக்கு அதுவும் இல்லை, எனக்கு date of birth, time of birth, place of birth தெரியுமா? ரொம்ப சந்தோஷங்க. கூகுள் ப்ளே ஸ்டோரில் அப்படியே உங்கள் மொபைலில் போய்ட்டு அஸ்ட்ரோ நிவர்த்தின்னு டைப் பண்ணுங்கள், நம்மளுடைய ஆப் வரும். அதில் நம்மளுடைய ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதில் போயிட்டு உங்கள் date of birth, time of birth, place of birth கொடுங்க. உங்களுடைய ஜாதக கட்டம் அங்கே வந்துடும். சரிங்களா? அப்போ அதில் பாருங்கள், ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்தில் எந்த நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குதுன்றதும் கீழே இருக்க அந்த பாக்ஸில் ஒரு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே வந்து லக்ன ஆரம்பம்னு வரும். சூரியன் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிறாரு, சந்திரன் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிறாரு, செவ்வாய் அதில் நிற்கிறான், தனித்தனியாக வந்துடும். இப்போது லக்ன ஆரம்பம் பண்ணியே நீங்கள் ஒரு ஜாதகர், அவர் என்ன கர்மம் வாங்கிட்டு வந்தார் அப்படின்றத நம்ம அதிலேருந்து தான் வந்து ஒரு பலனாக சொல்கிறோம். உங்களுக்கு இது மட்டும் தெரிஞ்சால் போதும். லக்ன ஆரம்பம் எந்த நட்சத்திரத்தில் ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதமாக ஆரம்பிச்சிருந்தால் நீங்கள் போக வேண்டிய கோவில், உங்களுடைய கர்மாவை கழிக்க வேண்டிய கோவில், உங்களுடைய ப்ரெஷரை குறைச்சிக்க வேண்டிய கோவில். மெயினாக வந்து ரோகிணி நட்சத்திரனால ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? உங்களோட புத்திசாலி உலகத்தில் யாருமே இல்லைங்க. ஏன்னா சந்திரன் தான் மனோகாரகன் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தாயுள்ளம் கொண்டவர்கள் சொல்லலாம் உங்களை தான், வேறு யாரையும் இல்லை. ஏன்னா சந்திரன் உச்சமாகிற ஒரு வீடு எதுனா ரிஷபம். அந்த ரிஷபத்தில் சந்திரன் நட்சத்திரத்து மேலே சந்திரன் வரும்போது ஃபுல் பவராக இருக்குமா சந்திரன், ஃபுல் பிரைட்டாக இருக்கும் சந்திரன். அப்போது அவ்வளோ பிரைட் சந்திரன் இருக்கும்போது அதில் லக்னமாக பிறந்த நீங்கள் உங்களுடைய அறிவுத்திறன் எப்படி இருக்கும்? வேறு லெவல் இருக்கும். அடுத்தவங்களுக்கு ஐடியா கொடுத்து கொடுத்து அடுத்தவனை முன்னேறிட்டு தான் மட்டும் அப்படியே இருக்கிற லக்னம் யார் தெரியுமா? நீங்கள் தான். அப்போ நீங்களும் நல்லா இருக்கணும் இல்லைங்க. கொஞ்சம் நான் சொல்கிறத கேளுங்களேன், காது கொடுத்து. நான் சொல்கிற கோயிலுக்கெலாம் போயிட்டு வாங்களேன். நான் அடுத்தவங்களை முன்னேற்றுங்க, ரொம்ப நல்ல விஷயம். முன்னேற்றி முன்னேறுவது. ஆனால் முன்னேற்றினா மட்டும் பத்தாது, நீங்களும் முன்னேறணும்ல. ஸோ நான் சொல்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக முன்னேற்றம் கிடைக்கும்.
சரிங்களா? இங்கே பக்கத்தில் தான் காஞ்சிபுரத்தில் பாண்டவ தூத பெருமாள் கோவில்னு இருக்குங்க. சரிங்களா? பாண்டவ தூத பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கோவில் இருக்குது. அங்கே போங்க. அங்கே போயிட்டு அப்படியே சரணாகதி ஆகிடுங்க. எப்படி பாஞ்சாலி வந்து கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு கத்துனாங்களாம் வரலையா? கிருஷ்ணா நீயே கதி அப்படின்னு சொல்லிட்டு அபாய ஹஸ்தம்னுவாங்க. கிருஷ்ணர்கிட்ட மட்டும் எப்பவுமே போயிட்டு நீ தான்டா என்னை நீ ஒன்று சரியாக்கு இல்லை கூட்டு போ அப்படின்ற மாதிரி அப்படியே போய் சரணாகதி ஆயிடணுமா அவன்கிட்ட. அதுக்கப்புறமா அவன் இறங்குவான் கீழே கோதால. எப்படி வந்து அர்ஜுனனுக்கு ரத சாரதியாக வந்து எல்லாரையும் அடித்து தும்சம் பண்ணார்ல, அந்த மாதிரி நீங்கள் போயிட்டு அவன் காலில் விழுங்க, அவன் பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க தேவையில்லைங்க, அவன் வந்து உங்ககிட்ட நிற்பாங்க, துணையாக நிற்பான் அப்படின்னு சொல்லுவேன். சரிங்களா? நீங்கள் பலமாயிட்டீங்க, கடன் நிவர்த்தி ஆகணுமே, எப்படி பண்ணலாம்? கடன் என்பது ஆறாம் வீடு, ஆறாம் வீட்டின் பன்னிரெண்டாம் வீடு கடன் கொடுத்து விரயம் பண்ணுறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆறாம் வீட்டின் ஐ பன்னிரெண்டாம் வீடு ஐந்தாம் வீடாக வரும். அப்போ ஐந்தாம் வீடுன்னும்போது குலதெய்வ கோவில் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ குலதெய்வ கோயிலுக்கு போயே ஆக வேண்டும். ரிஷப லக்னம். சரிங்களா? குலதெய்வ கோவில் வழிபாடு அப்படின்னு வந்தாச்சு. சரிங்க, நான் நல்லாயிட்டேன், கடன் நிவர்த்தி வழி சொல்லிட்டேங்க. பணம் வரணுமேங்க, அதுக்கு வழி சொல்லாமல் மற்றதெல்லாம் பேசுனீங்களே நீங்கள் நினைக்கிறீங்களே, அது எனக்கு கேட்குது. ஒரு பேப்பரை பேனாவை எடுத்து தயவு செய்து எழுதிக்கிறேங்க. நான் சொல்கிறேன், பண வரவுக்கு உண்டான கோவில் சொல்கிறேன். இந்த பாண்டவ தூத பெருமாள் கோவில் போயிட்டு அப்படியே அந்த கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பாக பொருளாதாரம் குடும்பம் நல்ல விஷயத்தில் மாறும். அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரம் எத்தனை பாதம் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கு இல்லையா? இந்த நாலு பாதத்தில் எந்த பாதம்னு சொல்லிட்டு அந்த லக்னம் அங்கே இருக்க பாருங்கள். ஒன்றாம் பாதமாக, ரெண்டாம் பாதமாக, மூணாம் பாதமாக, நாலாம் பாதமான்னு சொல்லிட்டு அந்த ஆப்லேயே காமிக்கும். ஒன்று ரெண்டு மூணு பாதமாக இருந்தால் மட்டும் நான் சொல்கிற இந்த கோயில் போங்க, பொருளாதார வரவிற்கு. ஒரு வேளை ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதமாக இருந்தால் அவங்களுக்கு உண்டான கோயில். இதை முடிச்சுட்டு அடுத்தது சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, எழுதிக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு பாதங்களுக்கு உண்டான பொருளாதார வரவுக்கு பண வரவுக்கு உண்டான கோவில் எழுதிக்கங்க. ஹரி தீர்த்தேஸ்வரர் திருக்கோவில், ஹரி தீர்த்தேஸ்வரர் திருக்கோவில், திருவரங்குளம், புதுக்கோட்டையிலேருந்து பட்டுக்கோட்டை போகிற வழியில் ஏழாவது கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் போயிட்டு வணங்குங்க, வழிபாடு பண்ணுங்க. ஒரு ராத்திரி அங்கே தங்குங்க. கொடுக்குற பொருளை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு குடும்பத்தாரோடு சேர்ந்து அந்த பிரசாதத்தை சாப்பிடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், பொருளாதாரம் உயரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதம் இருந்துன்னு வச்சுங்களேன், லக்ன ஆரம்ப முனை ரோகிணி அங்கேயே பாருங்கள், அந்த ஆப்பில் இருக்கும். ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு பொருளாதார வரவுக்கு வழிக்கு நிவாரணமாக பரிகாரமாக நீங்கள் போக வேண்டிய திருக்கோவில் அருள்மிகு மாங்கல்யேஸ்வரர். நம்ம திருச்சி பக்கத்தில் லால்குடி இருக்குது பார்த்தீங்களா? அந்த திருச்சி பக்கத்தில் இருக்க லால்குடியில் இடையாற்று மங்கலம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இந்த கோவில் இருக்கேன். அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு ராத்திரி கண்டிப்பாக அங்கே தங்குங்க, வழிபாடு பண்ணுங்கள், அர்ச்சனை, அபிஷேகம், அன்னதானம் பண்ணுங்கள். அங்கே கொடுக்குற கோவிலில் விபூதி குங்குமம் வச்சு அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அதை ரெகுலராக வச்சுக்கிறேங்க. கொஞ்சம் விபூதி டெய்லி வாயில் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், பொருளாதாரம் மேம்படும், பணவரவு மேம்படும், வாழ்க்கை சிறப்பாகும். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.